நம்ம பார்க்கவே மாட்டோம். 1 5 9 ஆகச்சிறந்த முறையில் கண்டிப்பாக அது வந்து அவ்வளோ பொருத்தம் வந்து கண்டிப்பாக வந்துடும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப திண்ணம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். திருமணமானது முதல் இந்த பிரபஞ்சம் இந்த உலகத்தில் உங்களை எவ்வளவு நாட்கள் வைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறதோ அந்த காலகட்டம் வரை மிக ஒற்றுமையாக. இப்போ நட்சத்திர பொருத்தம் எடுத்துக்கணும்னு வச்சோங்களேன், அதில் வந்து ரஜ்ஜு பொருத்தம், மகேந்திர பொருத்தம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யோனி பொருத்தம், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஒரு 4-5 பொருத்தம் வந்தால் கூட போதும். பட் லக்னமும் ராசியும் 1 5 9 இருந்துச்சா மிக கொடுப்பனை மிக்க வாழ்க்கையாக உங்களுக்கு அமைஞ்சிரும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். மிகச்சிறந்த ஒற்றுமை அவர்களுக்குள் இருக்கும். இதை எல்லாத்துக்கும் அப்புறமும் தசா காலமும் பார்க்கணும். நம்ம எப்படி நட்சத்திர பொருத்தம் பார்க்குறோம் அப்படின்னு, நம்ம எப்படி பொருத்தம் பார்க்குறோம் அப்படின்னா, பெண் ஜாதகத்திலேருந்து ஆண் ஜாதகத்திலேருந்து இது பண்ணுவோம், பொருத்தம் வந்து பொருத்துவோம். அப்போது இந்த பெண்ணுக்கு லக்ன பொருத்தம் முதல்ல வரணும். அது வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கக்கூடிய இடம் வந்து சிலதெல்லாம் இருக்குது, போனால் போதுன்னு பார்க்கலாம். ஆனால் 1 5 9 வந்துச்சுன்னா மிகச்சிறந்த ஒன்று. ராசியும் அதே மாதிரி 1 5 9 வர மாதிரி இருக்கணும். அதுதான் கொடுப்பினை. 90 வயசானாலும் முத்தமலை பொழிந்து கொண்டு அவளை கையை பிடித்து கொண்டு நடந்து செல்வார்கள். இந்த ராசி பொருத்தம் லக்ன பொருத்தம்லாம் இருந்துச்சுன்னா. அதே மாதிரி ரஜ்ஜு பொருத்தம் முக்கியம், யோனி பொருத்தம் முக்கியம், மகேந்திர பொருத்தம் ரொம்ப முக்கியம்.